ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, மதுராந்தகம் தாலுக்கா, புதூர் என்ற வில்லேஜ். இந்த சைட்டு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு 3 வீடியோ போட்டிருக்கோம். இந்த சைட்டோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 120 அடி லென்த்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1200 பிரிக்ஸ் வந்து நம்ம 6 இன்ச் இன்டர்லாக் வச்சு நம்ம லே பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி டீட்டெயில் எல்லாமே இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இந்த முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு டீட்டெயில் தெரியுன்றதுக்காக டீட்டெயில் சொல்கிறேன். நம்ம ஃபுல்லாகவே 6 இன்ச் இன்டர்லாக்கில் தான் லே பண்ணுறோம். டோட்டல் குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 1200 கலரில் ஒரு 120 அடி லென்த்து காம்பவுண்ட் வால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி ஹைட்டில் ஃபுல்லாகவே நம்ம லே பண்ணி முடிச்சிட்டோம்.
போதும், அதிகம் வேணாம், ஃபுல்லாக கீழே போதும்.
நம்மளோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா 60,000 தான் ஆகுது. இதே மற்ற காஸ்ட் வந்து பில்த்து பீமு காலம்லாம் வந்தீங்கன்னா கஸ்டமர் போட்டது, மற்ற காஸ்ட்லாம் கஸ்டமர் தான் டீட்டெயில் தெரியும். இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் வாலோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 350 ரேஞ்சு இன்ட்டு 6, இது வந்து 120 இன்ட்டு 5 ஃபீட் போட்டிங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் வரும். 600 இன்ட்டு 350 போட்டிங்கன்னா ஒரு 2,10,000 அது மாதிரி வரும். நம்மளோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 தான். கஸ்டமரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 60 இல்லை 80, ஒரு 120 இல்லை 140 டோட்டலாகவே உங்களுக்கு இந்த காம்பவுண்ட் வால் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். நீங்கள் இது வந்து ஒரு ஹாலோ பிளாக் இருக்கட்டும் இல்லை செங்கல்லாக இருக்கட்டும், எந்த மெத்தடில் போனீங்கனாலும் இவ்வளோ காஸ்ட்டு கம்மியாக உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் வால் வந்து நீங்கள் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. பட் ஆனால் நம்ம இதில் பண்ணும்போது, நம்ம இன்டர்லாக்கில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 200க்குள்ளேயே ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு பெஸ்ட்டாக ஒரு காம்பவுண்ட் வால் நீங்கள் சூப்பராக பண்ணிடலாம். நம்ம பட்ஜெட்லேயும் இருக்கும், ஒர்த்தாகவும் இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு லுக்காகவும் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக இன்டர்லாக் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த கஸ்டமருக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்க, அது மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இன்டர்லாக் ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இன்டர்லாக் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், சேல் பண்ணுறோம், லேயிங் ஒர்க் பண்ணுறோம். அது இல்லாமல் நீங்கள் ஃபுல் காம்பவுண்ட் வாலு கம்ப்ளீட்டாக எனக்கு ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோன்னு எடுத்து பண்ணி கொடுங்க சார்னாலும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ வந்து நீங்கள் எந்த ஆப்ஷன் வந்தாலும் ஓகே, நம்ம பண்ணித்தரோம். நம்ம வந்து பிரிக்ஸ் வந்து மெயினாக மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறோம். நம்மளோட யூனிட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம கம்பெனி எப்படி எங்கே வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் என்னென்ன மெத்தடில் நம்ம வந்து இன்டர்லாக்கு 2 டைப்பில் பண்ணுறோம், மட்டு சிமெண்ட்டு 2 டைப்பில் பண்ணுறோம். அதிலே வந்து சைஸ் என்ன பண்ணுறோம், அது 6 9 இன்ச்சு அது மாதிரி 2 டைப்பில் பண்ணுறோம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து எத்தனை நாள் க்யூரிங் ஒர்க் பண்ணுறோம், எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து நம்ம யூனிட்டை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் வீடியோ ஆல்ரெடி நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலில் போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு காம்பவுண்ட் வால் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஒரு வீடு பண்ணுறீங்க, எதாக இருந்தாலுமே ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எந்த ஏரியான்னு பாருங்கள். அவங்கள போய் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஐடியா கேட்டாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. இல்லைனாலும் நீங்கள் யூடியூப்லேயே வந்து நிறைய நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் தெரியும், எப்படி பண்ணலாம் எதை பண்ணலான்றது. ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் இன்டர்லாக்கில் ட்ரை பண்ணுங்கள். இந்த காம்பவுண்ட் வால் ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 நாளில் முடிச்சு கொடுத்துட்டோம். 1200 பிரிக்ஸு நம்ம 2 நாளில் லே பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தத்தில் ஒரு 3 வீடியோவாக நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணுன்றதுக்காக நம்ம ஒரு 3 வீடியோவாக உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம லே பண்ணுற சைடு பார்த்திங்கன்னா ஒரு 15 கல் ஹைட்டு நம்ம லே பண்ணி கொடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 13 கல் ஹைட்டு லே பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 15 கல்லுன்னும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 75 இன்ச்சு வரும் டோட்டலாக. உங்களுக்கு 75 இன்ச்சுனா ஒரு 6.25 அடி ஹைட்டு வந்துடும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 அடி ஹைட்டு வரும். இதில் வந்து அவங்க கஸ்டமர் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 2 அடி உள்ளே வந்து மண் கொட்ட போகிறாங்க. ஏன்னா டவுனுன்றதுனால பேஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 அடி உள்ளே மண் கொட்ட போகிறாங்க. அந்த 2 அடியும் மட்டும் சுற்றி பூசுகிற மாதிரி அவுட்ரு ஃபுல்லாக பூசிடுற மாதிரி கான்செப்டில் பண்ண போகிறாங்க. அது அடுத்தடுத்து வீடியோ வரும்போது நான் ஃபினிஷிங் வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. இப்போ பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு 10 கல் ஹைட்டு நம்ம மேஸ்திரி சாரம்லாம் எதுவும் இல்லாமல் லேடர்லாம் எதுவும் இல்லாமல் அப்படியே லே பண்ணிட்டு வராரு. நீங்கள் அதுக்கு அடுத்தது தான் வந்து லேட்ரு போட்டு அது மேலே நின்று லே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சிமெண்ட் பால் ஊற்றி தான் எடுக்கிறோம். ஒரு சில கஸ்டமர் சிமெண்ட் பால் ஊற்றாமே எடுக்க சொல்லுவாங்க. இது கஸ்டமர் சாய்ஸு, என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணி கொடுப்போம். இப்போது லே பண்ணுறது பார்த்திங்கன்னா தெற்க பக்கம் சைடு பில்டிங் வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது. நம்ம கிழக்கு தெற்கு இந்த 2 பக்கம் தான் நம்ம வந்து மெயினாக லே பண்ணுறோம். ஒரு எல் ஷேப் டைப்பில் தான். வடக்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 13 அடி அது மாதிரி தான் நம்ம லே பண்ணுறோம். ஃபுல்லாகவே 6 இன்ச் இன்டர்லாக்கு. நம்ம இன்டர்லாக்கில் காம்பவுண்ட் வால் பண்ணும்போது நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் வால் வந்து வேறு எந்த பிரிக்ஸில் பண்ணாலுமே ஒரு 4 டேஸ் 5 டேஸுக்கு மேலே தான் ஆகும். 2 டேஸில் கண்டிப்பாக முடிக்க முடியாது. நம்மளுக்கு வந்து டைம் ரொம்ப மிச்சமாகும். இது இல்லாமல் இந்த காம்பவுண்ட் வாலுக்கு உங்களுக்கு வந்து க்யூரிங் ப்ராசஸ்ன்றதே கிடையாதுங்க. நீங்கள் வந்து தண்ணி விடணும், க்யூரிங் பண்ணணும், அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி நம்ம வந்து 10 டேஸ் வந்து தொட்டி க்யூரிங் பண்ணிட்டு தான் பிரிக்ஸு கொடுக்குறதுனால உங்களுக்கு க்யூரிங் ஒர்க்கே இருக்காது.
அது இல்லாமல் அடுத்தது உங்களுக்கு வந்து பட்ஜெட் மெயினாக வந்து நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா ஒர்க்கை ஒரு 50,000 இல்லை 60,000 நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிடலாம். அதுதான் மெயின் பட்ஜெட். மணி நம்மளுக்கு அதிகமாக சேவ் ஆகும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மற்ற பிரிக்ஸ் எல்லாத்தையும் விட இன்டர்லாக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் உங்களுக்கு ஒர்த்தாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கும் வந்து உங்களுக்கு நல்லா லுக்காக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு இந்த ஏர் கிராக்குன்ற ஃபால்ட்டு வரவே வராதுங்க. ஏன்னா பிரிக்ஸுன்றதுனால இதில் கிராக்குன்ற ஆப்ஷனே உங்களுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் வேறு வந்து செங்கல்லில் போட்டு நம்ம பூசுகிறோம்னு வச்சிங்களேன், அதில் கண்டிப்பாக நீட் நீட்டாக கிராக் மாதிரி ஒரு வருஷம் கழிச்சோ இல்லை 6 மாதம் கழிச்சோ கிராக் வரும். உங்களுக்கு இன்டர்லாக் பொறுத்தவரையிலும் ஒரு வருஷம் இல்லை 10 வருஷம் இல்லை, எப்போவுமே வந்து வாலில் உங்களுக்கு கிராக்கே வராது. ஏன்னா பிரிக்ஸ் தானே, ஒரு ஒரு பிரிக்ஸும் தனித்தனியாக இருக்கும். அது தொட்டிக்கு வரையெல்லாம் பண்ணி நம்ம கொடுக்குறதுனால பிரிக்ஸோட ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும், உங்களுக்கு கிராக்குன்ற ஆப்ஷனே வராது. இதில் வந்து நம்ம இது மாதிரி பண்ணும்போது இப்போது பண்ணுற ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம பிரிக்ஸ்லாம் அடுக்கிட்டு காதடப்பு மாதிரி பலகை அணைச்சிட்டு ஜல்லி போட போகிறாங்க. இதில் உங்களுக்கு வந்து அந்த காலத்துக்கும் பிரிக்ஸுக்கும் நடுவில் ஏர் கிராக்குன்றது வரவே வராது. இது வந்து இது ஒரு ஆப்ஷனு. நீங்கள் காலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரிக்ஸ் அடுக்குனீங்கன்னா நம்ம காலத்துக்கும் பிரிக்ஸுக்கும் ஜாயிண்டில் கண்டிப்பாக வந்து ஒரு ஏர் கிராக் மாதிரி வரும். அதை தவிர்க்கணுன்னா நம்ம வந்து இந்த ஒரு ஃபைபர் மெஸ் மாதிரி ஒன்று இருக்கும், அதை வாங்கி நீங்கள் அது ஜாயினில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பட்டை கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த கிராக்கையும் நீங்கள் தவிர்க்கலாம். ஒன்று அந்த மாதிரி ஆப்ஷன் போகணும், இல்லை இந்த மாதிரி ஆப்ஷன் வரணும். இது ரெண்டுத்தில் எது பண்ணாலுமே உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்லாக்கில் வேறு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இது வந்து காம்பவுண்ட் வாலு ஃப்யூச்சரில் அதை ஒரு பக்கத்தில் லேண்டே கூட கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த காம்பவுண்ட் வாலு நடுவில் வேஸ்ட்டு, நம்ம லேண்டு தானே பக்கத்தில் இருக்குது, இதை இடித்து எடுத்துடணும். வேறு எதுனா நீங்கள் பிரிக்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இடித்து ரப்பீஸாக தான் எடுக்கும். இது அப்படி கிடையாதுங்க. நீங்கள் காலம் பீம் வர இடத்துல வர கல் மட்டும் நம்ம வந்து டேமேஜ் ஆகும் லைட்டாக. மற்ற பிரிக்ஸ்லாம் நீங்கள் அப்படியே அழகாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் அந்த பக்கத்தில் லேண்டுக்கு சேர்த்து நம்ம அதே பிரிக்ஸை வச்சு காம்பவுண்ட் வாலில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஒரு 90% பிரிக்ஸு நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 10% இல்லை 5% தான் உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகும். அந்த விதத்துலேயும் உங்களுக்கு வந்து இன்டர்லாக் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இன்டர்லாக்கில் போகிறது உங்களுக்கு வந்து இப்போ மட்டும் இல்லைங்க, ஃப்யூச்சருக்காகவும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஃப்யூச்சர்லேயும் உங்களுக்கு வேஸ்டேஜ்ன்றது வராது. இப்போ இன்வெஸ்ட் பண்ணும்போதும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற காஸ்ட்டில் பாதி காஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணால் போதுன்ற மாதிரி இன்டர்லாக் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான பிரிக்ஸாக இருக்கும். ஸோ வந்து இன்டர்லாக் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக இன்டர்லாக் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பெருசாக ஒரு வீடு கட்டணும்னா கூட சின்னதாக ஏன்னா ஒரு ஷெட் ஒர்க்கோ இல்லை காம்பவுண்ட் வாலோ ஏதோ ஒரு ஒர்க்கு பண்ணும்போது நீங்கள் இன்டர்லாக்கில் ஒரு சாம்பிள் பார்த்துட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் மற்ற ஒர்க்கை வீடு வீடு கட்டுறதுலாம் பாருங்கள். உங்களுக்கு இன்டர்லாக் ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக இன்டர்லாக்கில் தான் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து ஃப்ரண்ட்டு பொசிஷனுங்க. ஃப்ரண்ட்டு வந்து கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம வந்து 13 கல் ஹைட்டு ஃபுல்லாகவே லே பண்ணி கொடுத்துட்டோம். ஃப்ரண்ட்டில் அந்த சைடு கார் பார்க்கிங்க்கு ஒரு சின்ன கேட்டுக்கு இது ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு 4 கல் ஹைட்டு நம்மளுக்கு லே பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. அதை மட்டும் நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பின்னாடி ஒரு ஏதோ ஓப்பன் வரப்போகுதுன்றதுக்காக ஒரு 5 கல் ஹைட்டு மட்டும் பண்ணிவிட்டு மீதி பண்ண வேணாம்னு சொல்லி கஸ்டமர் சொல்லிட்டாரு. அதனால் அது பண்ணல. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 கல் ஹைட்டு இந்த சைடெலாம் ஃபுல்லாக 15 கல் ஹைட்டு நம்ம பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டில் 13 கல் ஹைட்டு பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து காதரை போச்சு ஜல்லி போட்டுட்டு காலம்லாம் பூசிட்டாங்கன்னா கஸ்டமரோட ஒர்க்கு முடிஞ்சுதுங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு லுக்கான ஒரு காம்பவுண்ட் வால் 2 டேஸில் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது மாதிரி 2 டேஸில் பண்ணி கொடுத்துரும். கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இந்த ரைட் சைடு வால் இருக்குது பாருங்கள். இது வந்து கஸ்டமரோட வீடு கட்டின மேஸ்திரியே வந்து ட்ரை பண்ணி பார்த்தாரு. அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு ரெட் கலர் டிஷர்ட் போட்டு பண்ணியிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் ஒர்க் மட்டும் தாங்க நம்ம பண்ணியிருக்கோம். வீடு வந்து கஸ்டமரே பண்ணிட்டார். வீடும் நல்ல ஒரு நல்ல லுக்கில் கஸ்டமர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம காம்பவுண்ட் வாலும் நல்லா பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து காலம்லாம் போட்டுட்டு பட்டை கட்டிட்டு மேலே டாப் பீம்லாம் போட்டுட்டு எல்லாம் முடிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் நான் ஃபினிஷிங் வீடியோ போடுறேன் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே, பாய்.